இப்போ யாசீன், யாசீன் என்றது ரசூலுல்லாஹ்வோட பேர்கள் உண்டாகும் என்ன செய்யுது சொல்லப்படுது. யாசீன், தாஹா இதெல்லாம் ரசூலுல்லாஹ்வோட பேர்கள் உண்டாகும் சொல்லப்படுது. இதற்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை. யாசீன் அப்படின்னா முகமது அப்படின்ற ஒரு விளக்கு என்ன செஞ்சுக்கிறாங்க, யாசீனுக்கு சொல்லிக்கிறாங்க. இதுக்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை. அடுத்த யாசீனுக்கு வந்து யா என்றது விழிப்பு, ஒருத்தர் அழைக்கிறோம். சீன் என்றது இன்சாண்ட உள்ள சீனை என்ன செய்யுது குறிக்குது, அதாவது மனிதனே அப்படின்ற ஒரு விளக்கம் சொல்றாங்க. இப்படியே அரபுகள் வந்து குர்ஆன் இறங்குற டைம்ல அறிஞ்சதே இல்லை. குர்ஆன் இறங்குற டைம்ல யாசீன் என்று மனிதரை கூப்பிட்டதாக அறிஞ்சதே இல்லை. அல்லாஹ் தாலா சொல்றான் பிலிசானின் அரபியின் முபீன், தெளிவான அரபு மொழியில நாங்கள் இறக்கி வச்சுக்கிறோம். அப்போ குர்ஆன் எங்கே புதிய சொல்ல அறிமுகப்படுத்தவோ, இப்படிதான் புதிய வசனங்களை என்ன செய்யணும் அமைக்கணும்டோ, இது புதிய இலக்கண நடைண்டோ குர்ஆன் என்ன செய்யல, எதுவும் இறக்கக்கூடாது. பிலிசானின் அரபியின் முபீன் என்றா தெளிவான அரபு மொழி நாம் இறக்கி வைத்திருக்கிறோம்னா அந்த மொழிக்கு புதிய புதிய விஷயங்கள் என்ன செய்யக்கூடாது, அறிமுகப்படுத்தக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கேயாவது ஒரு புதிய சொல்ல வச்சு இது வகையில வந்த சொல்லு, இதுக்கு புதிய அர்த்தம் நீங்களா என்ன செஞ்சீங்க சேர்த்துக்குங்கன்னு எங்கேயும் சொல்லலை. இருக்கக்கூடிய அரபு சொற்கள் தான் அந்த மக்களோட பேசப்பட்டது. எனவே யா என்றது விழிக்கிறது, சீன் என்றது மனுஷனுக்கு என்று சொல்றது வந்து பொருத்தம் இல்லாத வழக்கம். இதையும் இவர் என்ன செய்யறாரு, மறுத்துறார். அப்ப யாசீனுக்கு என்ன விளக்கம் அப்படின்னா நல்ல முறையில் புரிஞ்சுக்கங்க. இந்த மாதிரி வரக்கூடிய எழுத்துக்கள் குர்ஆன்ல துண்டிக்கப்பட்ட நிலையில வரக்கூடிய இந்த ஹுரூஃபுல் முகத்தா, இந்த அதாவது எந்த எழுத்துக்களுக்கும் அர்த்தம் யார் சொன்னாலும் சரி அதுக்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா முடிவுல பாத்தீங்கன்னா எங்களை சுத்தி வளைச்சு கொண்டு வந்து சேர்த்திப்பாங்க, அவ்வளவுதான். முடிவுல பாத்தீங்கன்னா உதாரணமா நான் இதே உங்களுக்கு இப்படி நடத்தினேன்னு வைங்களேன், யான் வந்து விழிக்கிறது நீங்க ஏற்றுக்கொள்வீங்க, யாருன்னா விழிக்கிறது தான். சீன் இன்சான்ல உள்ள ஒரு சீன் என்ற எழுத்தோ, எனவே ஒரு அர்த்தம் வந்து மனிதனே அப்படின்னு நான் போயிருந்தா உங்களை அரவாசி பேர் சில பேர் என்னது ரைட், அது மனிதனை தான் என்ன செய்யுது குறிக்கணும், பேசாம இருந்திக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஆனா இப்படி நீங்க நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா எப்படி இவர் சொன்னாரு, யாசீன் அல்லாஹ் சொன்னானா, ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, சஹாபாக்கள் யாரா விளக்கம் சொல்லிக்கிறாங்களா, அல்லது வந்து என்னது அரபு மொழியில் எப்படி இருந்தாலும் இல்லை, சும்மா லாஜிக்கலி அதை இதெல்லாம் யோசிச்சு கொண்டு வந்து செட்டப் பண்ணிப்போம். இப்படித்தான் அதை சொல்லலாமே தவிர யாசீனுக்கு இப்படி ஒரு விளக்கம் சொல்றதுக்கு அரபு மொழியில் எதுவுமே என்ன இல்லை. அப்ப எந்த அடிப்படையில் யாசீன் இது போன்ற அலிஃப் லாம் மீம் போன்றவைகள் வருகிறது அப்படின்னு கேட்டால் இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய ஒரு விளக்கத்தை என்ன செய்கிறார் முகமது பின் சாலிஹ் அல் உஸைமீன் பதிவு செய்கிறார். அதுதான் மிகவும் பொருத்தமான விளக்கம். என்ன அப்படின்னு சொன்னால், குர்ஆன்ல எங்க வந்தாலும் சரி, இந்த மாதிரி எழுத்துக்கள் வந்தாலும் சரி, அடுத்ததா அல்லாஹ் தஆலா குர்ஆனை பத்தி தான் பேசுறான். எழுத்துக்கள் வரக்கூடிய எந்த சூரா வந்தாலும் அடுத்தது குர்ஆனை பத்தி பேசுவோம். உதாரணமா நமக்கெல்லாம் தெரிஞ்சது அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாப்.
அதாவது அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாப் லா ரைப ஃபீ. இப்படி எந்த இடத்துல வந்தாலும் அல்லாஹ் அடுத்ததா பேசுறது குர்ஆனை பற்றி, யாசீன் வல் குர்ஆனில் ஹக்கீம். இந்த முனாசபா வச்சு என்ன சொல்றாங்கன்னா, இந்த அல் குர்ஆனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அறிந்த, நீங்கள் தெரிந்திருக்கக்கூடிய இந்த எழுத்துக்களிலிருந்து தான் இந்த குர்ஆன் உங்களோட என்ன செய்யுது, பேசுது. வேற எதுலேருந்து என்ன செய்யல, இந்த குர்ஆன் பேசவில்லை. அரபு மொழியிலிருந்து தான் குர்ஆன் என்ன செய்யுது, பேசு. நீங்க படிச்ச எழுத்துக்கள்ல இருந்தா குர்ஆன் என்ன செய்யுது, பேசுகிறது என்கின்ற ஒரு புதிய நடைமுறையை குர்ஆன் கொண்டு வந்ததே தவிர புதிய சொற்களையோ புதிய விளக்கங்களையோ புதிய விஷயங்களை என்ன செய்யல, நடைமுறைப்படுத்தவில்லை என்ற ஒரு விளக்கம் மிச்சம் என்ன செய்யுது, பொருத்தமா இருக்குது. என்ன காரணம்னு சொன்னால், அல்லாஹ் தாலா பாருங்க, அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாப், சரியா, அந்த வேதம். அப்படின்னா இந்த எழுத்துக்கள் இருந்து கோர்வை செய்யப்பட்டதான் இந்த வேதம். அரபு மொழி மக்கள் வந்து டிஃபரெண்டாக குர்ஆன் அணுகினாங்க. ஏன்னா குர்ஆன் நடை கவிதை நடையும் இல்லை, இடையில கவிதை நடை உடைச்சுட்ரும். குர்ஆன் கவிதையில வரும், வந்துட்டு கவிதை நடை என்ன செஞ்சிடும், உடைச்சிடும். நிறைய இல்திஃபாத்தாத்துகள் குர்ஆன்ல இருக்குது. அரபுல பலாகால சொல்லுவாங்க இல்திஃபாத்தாத்து. இல்திஃபாத்துன்னா நேர பேசிக்கின்னு வந்து படற்கையில பேசும், முன்னிலையில பேசிக்கின்னு வந்து படற்கையில என்ன செஞ்சிடும், பேசி, படற்கையில பேசிக்கின்னு வந்து முன்னிலை அபச வத்தவல்லா, அவர் கடுகெடுத்தார், புறக்கணித்தார். அஞ்சா அஹுல்லா அம்மா, ஒரு கூடர் வந்ததற்காக, வமா யுத்ரிக லஅல்லஹு யஸ்ஸக்கா, உங்களுக்கு எது அறிவித்தது, அது என்ன, அவர் வந்து தூய்மைப்படுவார் என்பதை எது அறிவித்தது? ஃபர்ஸ்ட்டுக்கு பேசிட்டு இருந்த சஹாபாக்களை பார்த்து அவர் கடுகெடுத்தார். வமா யுத்ரிக்க, உங்களுக்கு அறிவித்தது எதுன்னு யாரை பார்த்து கேட்கறது? ரசூலாங்களை பார்த்து. ஃபர்ஸ்ட் சஹாபாக்களை பார்த்து தான் அவர் கடுகெடுத்தார், அவர் என்ன அதை புறக்கணிச்சார் சொல்றார். வமா யுத்ரிக்கன்னு திடீர்னு ரசூலாங்களை பார்த்து என்ன செய்யுது, இதுக்கு சொல்ற அரபு வந்து இல்திஃபாத். ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு குர்ஆன் என்ன செய்யும். இந்த நடைமுறை குர்ஆன்ல நிறைய இருக்கு. இந்த நடைமுறைகள்லாம் நிறைய வந்து குர்ஆன்ல யூஸ் பண்ணப்பட்ட எல்லாம் பார்க்குற நேரத்தில் குர்ஆனுடைய அமைப்பு முறையில அரபு மொழி தான். ஆனா அணுகிய முறைகள்ல குர்ஆன் புதுசு புதுசா என்ன செஞ்சது, அணுகி சென்ற என்ன செய்யணும் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில யாசீன், அலிஃப் லாம் மீம், ஏன்னா அது ஒரு எழுத்துக்கள் தான், இது புதிய வழக்கம் அல்ல. அலிஃப் லாம் மீம் எழுத்துக்கள். இப்போ இதுக்கு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு ஒரு தனி அர்த்தம் அல்லாஹ் தாலா வச்சிருப்பான், மறுமையில் அது வழங்கும் அப்படின்றாங்க. அதுல பிரயோசனம் இல்லை. ஏன் குர்ஆன் இறங்கிச்சு யாருக்கு? மக்களுக்கு. மக்கள் விளங்குறதுக்கு, மக்களோட பேச, மக்கள் நேர்வழி பெற குர்ஆன் இறங்கிட்டு அதுக்கு பின்னால மறுமையில தான் விளக்கம் கிடைக்குமாக இருந்தா, கருத்து முரண்பட்டு விளக்கமெல்லாம் நேரடியாக வந்த பிறகு இதா அதான் சரியானதுக்கு மறுமையில விளக்கம் கிடைக்கிறது பரவாயில்ல. எந்த விளக்கமும் விளங்க இல்லாத எழுத்துக்களை சொல்லிட்டு மறுமையில விளக்கம் கிடைக்கும்னு அல்லாஹ் தாலா என்ன செய்ய மாட்டான், ஒரு நாளும் சொல்ல மாட்டான். எனவே மேலதிகமான விளக்கம் எதுவும் வராது. அலிஃப் லாம் மீம், அதுக்கு பின்னால் அல்லாஹ் தாலா குர்ஆனை பத்தி தான் எல்லா இடத்துலையும் என்ன செஞ்சுக்கிறான், பேசியிருக்கிறான். இந்த அரபு மொழியிலிருந்து அந்த குர்ஆன் என்ன செஞ்சுக்குது, உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த எழுத்துக்களுக்குரிய தொகுப்பு தான் இந்த குர்ஆன் என்றதை மட்டும் சொல்றன்றது ஒரு மேலதிக விளக்கம் அல்ல, மேலதிக ஒரு விளக்கம் அல்ல, அதோட உள்ள அதோட முடிஞ்சிருது. இந்த விளக்கம் என்ன செய்யுது, இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் சொல்றான் பொருத்தமா இருக்குது. மற்றபடி உள்ளவைகள்லாம் யாசீன் என்றா ரசூலாங்கட பேர் விளங்கிட்டா, அல்லது வந்து யா யுஹல் இன்சான் மனிதனே என்றது, ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று என்ன செய்றாங்க, அலிஃப் லாம் மீம் கொண்டு சொல்றாங்க, காஃபா யா ஐன் சாத் அதுக்கு ஒரு விளக்கம், இப்படி ஒவ்வொன்றுக்கு என்ன செய்றாங்க சொல்றாங்க. அதுக்கு இப்போ தாஹாவுக்கு வந்து என்னது, தாஹான்றது பேராவே மாத்தி விட்டாங்க. அப்படித்தானே? சட்டப்படி பார்த்தா எங்களுக்கு அது அரபு எழுத்துண்டே விளங்குது இல்லை, தாஹா தனி சொல்லாக்கி விட்டாங்க. லேட்டா அப்படி ஒன்றும் இல்லை, தா ஹா, தாஹா நபி என்று சொல்லி என்னது அதை ஆக்கிட்டாங்க. ரைட்டா? தா வேற ஹா வேற, ரெண்டு எழுத்து. ஆனா இப்ப எங்கள்கிட்ட எப்படி இருக்குது? தாஹா. எங்கேயாவது அரபுல எப்படி ஒரு சொல் பார்த்து தாஹாண்டு அப்படி அரபுல சொல் வரவே இல்லை. தாஹான்னு ஒரு சொல் வரையலாது. தாஹா அப்படின்னு அரபு சொல்லணும்னு என்ன செய்யலாது, வர முடியாது. ஆனா அந்த அளவுக்கு என்ன செஞ்சுட்டு வந்ததுக்கான காரணம் இதுதான். இந்த மாதிரி ஒரு சொல்லு நீங்க வேற எந்த சொல்லும் பார்க்க மாட்டீங்க. அப்ப யாசீன், யாசீன் சொல்லுவாங்க பேர் இருக்குது, அப்படித்தானே? யாசீன் பேர் இருக்குது, காரணம் இதுதான். எனவே இதுக்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை. நாம இப்னு தைமியா சொன்ன அந்த விளக்கம் தான் பொருத்தமாகுது. இதுல வந்து நீங்க இந்த புத்தகத்துல நீங்க பார்க்கலாம், காலல் முஅல்லிஃப் காலல் முஅல்லிஃப்னு நிறைய வரும். இது யாரு முஅல்லிஃப் அப்படி என்று சொன்னால், அதாவது Jalaluddin Abu Abdullah Muhammad ibn Ahmad ibn Muhammad al Mahalli. மஹல்லின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். ஜலாலுத்தீன் அல் மஹல்லி விளங்கிட்டா? அதாவது உங்களுக்கு தெரியும் இமாம் சுயூத்தி தெரியும். இமாம் சுயூத்தி அவருக்கு ஒரு பட்ட பேர் என்ன? ஜலாலுத்தீன். அவருடைய பட்ட பேர் என்ன? ஜலாலுத்தீன். இமாம் மஹல்லி அவருடைய பட்ட பேர் புனை பேர், பட்ட பேர் சொல்றது புனை பேர் வந்து இமாம் மஹல்லி. அவருடைய பேரும் என்ன? ஜலாலுத்தீன் புனை பேர். அதனால தான் தஃசீருல் ஜலாலைன் சொல்லுவாங்க. ஒரு தஃசீர் இருக்கு, தஃசீருல் ஜலாலைன், ரெண்டு ஜலால்களுடைய தஃசீர், ரெண்டு ஜலால்களுடைய தஃசீர். ஒன்று மஹல்லி, இன்னொன்று சுயூத்தி. அவங்க ரெண்டு பேருடைய தஃசீர் என்னதான் தஃசீருல் ஜலாலைன் என்ன செய்யறது சொல்றது. ஏன்னா அதுல ஷோட்டா அது ஒரு புக் இந்த மாதிரி வந்துடும், இந்த புக்ல வந்துடும். இப்படி ஷோட்டா என்ன ஒரு சின்ன சின்ன சொற்களுக்கு விளக்கம் இருக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து அதாவது இந்த காலல் முஅல்லிஃப்னு சொன்னால் மஹல்லி, மஹல்லியை குறிக்கும். ஜலாலுத்தீன் அல் மஹல்லியை தான் என்ன செய்யும் குறிக்கும். இவர் 864வது ஆண்டு மரணித்தவர். அந்த அதை வச்சு தான் இவர் என்ன செய்யறாரு, தஃசீர் பண்றாரு. அவருடைய அந்த தஃசீரை வச்சு தான் விரிவான விளக்கங்கள் என்ன செய்றார் முஹம்மது பின் சாலிஹ் உஸைமீன் சொல்றார். அதனால காலல் முஅல்லிஃப் ஆசிரியர் சொன்னாருன்னா அவர் தான் ஆசிரியர். இதுக்கு இவர் இதுல ஆசிரியர் சொல்றது யாரு? ஜலாலுத்தீன் அல் மஹல்லிய. சரியா? அதை ஞாபகம் வச்சுக்கிறோம். முஅல்லிஃப் வந்தால் அதான் காலல் முஅல்லிஃப்ண்டா அவரை தான் என்ன செய்யும் குறிக்கும். யாரு? மஹல்லிய. ரைட். இப்போ அடுத்ததாக என்னன்னு சொன்னால் வல் குர்ஆனில் ஹக்கீம், வல் குர்ஆனில் ஹக்கீம், இந்த ஞானம் மிக்க குர்ஆன் மீது சத்தியமாக, இந்த ஞானமுள்ள அதாவது அறிவுள்ள அறிவு ஊட்டக்கூடிய இந்த குர்ஆன் மீது சத்தியமாக அப்படின்னு. இப்போ வல் குர்ஆன் எங்களுக்கு தெரியும், வாவு வந்தால் என்ன, அது சத்தியத்துக்குரியது. வாவு வாரது இந்த இடத்துல சத்தியத்துக்குரியது. வாவு வந்து நமக்கு தெரிஞ்ச, நம்ம இந்த அரபு நாட்டில் இருக்கிற நமக்கு என்னென்ன விஷயத்துக்கு தெரியும் வாவு? ஒன்று அண்டு இணைக்கிறதுக்கு வரும், ரைட்டா? ரெண்டாவது இப்போ சத்தியத்துக்கு வரும். மூணாவது ஹால் நிலைக்கு வரும். நிலைன்னா அந்த நிலையில் பொசிஷன், இந்த நிலையில அந்த நிலையில் என்று சொல்றதுக்கும் வாவு என்ன செய்யும் வரும். சும்மா ஒரு வசனத்தை ஆரம்பிக்கிறதுக்கு என்னது வாவல் இஸ்தினாஃப்னு சொல்லுவாங்க. சும்மா ஒரு வாவ், எதுவும் இல்லை, சும்மா வாவு என்ன செய்யும் தானா வரும். இப்படி அரபுல நிறைய இடத்துக்கு என்ன செய்வாங்க, வாவ் யூஸ் பண்ணுவாங்க. அதுல ஒன்று இதுல சத்தியம். வல் குர்ஆனில் ஹக்கீம், இதை வந்து வல் குர்ஆனில் ஹக்கீம் அப்படின்னு நமக்கு தெரியும் இன்ஷா அல்லாஹ் கிராஅத்து சபா, அதாவது 7 முறையில் குர்ஆன் ஓதலண்டா என்னன்னு சொல்லி அது ஒரு தரிசனம் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். இதுல வந்து என்ன வல் குர்ஆனில் ஹக்கீம்ன்றது, வல் குர்ஆனில் ஹக்கீம்னு சொல்லலாம், குர்ஆன் என்ன செய்யலாம். எங்கள்கிட்ட தமிழ்ல ஒரு வளம் இருக்கு, குர்ஆன் குர்ஆன் என்றது, அதுவும் அதாவது சொல்ல முடிந்த ஒரு வளம் அரபுல குர்ஆன் குர்ஆன். இது வந்து கரா என்ற சொல்லிலிருந்தும் வந்திருக்கலாம், கர என்ற சொல்லிலிருந்தும் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. குர்ஆனை பத்தி உள்ள தஃசீர். நான் மொழி விஷயங்களை கொஞ்சம் சேர்த்து என்ன செய்றேன் சொல்லி கண்டு போறேன், சரியா? கரா அப்படி என்று சொன்னா நம்ம படிக்கிறது எப்படி? ஃபர்ஸ்ட் குர்ஆனை பத்தி நம்ம தெரிஞ்சது கர, கர ஏண்டா ஓதினான், கர ஏண்டா ஓதினான். அதிலிருந்து சொன்னோம்டா குர்ஆன், அதுக்கு சொன்னோம்னா குர்ஆன். கரா அப்படின்னு சொன்ன கடைசியில யாட எழுத்துல அலிஃப் உச்சரிச்சோம்னா கரா என்று சொன்னால் சேர்த்தான் என்று அர்த்தம். கராண்டா சேர்த்தான். அப்ப குர்ஆன் என்று வரும். அப்ப குர்ஆன் என்று வராது, எப்படி குர்ஆன் என்று வரும். குர்ஆன்டா சேர்க்கப்பட்டவைகள், எல்லாமே சேர்த்து கொண்டவைகள், சுருக்கமாக எல்லாவற்றையும் சேர்த்தவைகள். அந்த சேர்த்தான் என்ற கருத்துல தான் கரியாண்டு வரும். கரியாண்டு வந்ததுக்கு காரணம் என்னன்னா எல்லாரையும் சேர்த்த ஒரு இடத்துக்கு பேர் தான் கிராமம். அதனால கரியான்னு என்ன செய்யுது அதுக்கு வருது, கரா என்ற சொல்லிருந்து வருது. எனவே இந்த குர்ஆன் என்ற வார்த்தை வந்து ஒன்றில் கரா அல்லது கர, கரா அல்லது கர. கராலிருந்து வந்தா குர்ஆன் என்ன செய்யணும் சொல்லணும், கராயிலிருந்து சொன்னோம்னா குர்ஆன் என்ன செய்யணும் சொல்ல வேண்டும். அடுத்தது என்னன்னு சொன்னால் அதாவது வல் குர்ஆன் அல் ஹக்கீம். குர்ஆன் என்றதை பொறுத்த வரைக்கும் கருத்து என்னன்னு சொன்னால் கர என்ற சொல்லி நம்ம சொன்னோம்னா ஓதப்படக்கூடிய ஒன்று, அப்படித்தானே? ஓதப்படக்கூடிய ஒன்று. இதுல அதாவது குர்ஆன் என்ற சொல் வந்து குர்ஆனுக்கு மட்டுமல்ல உபயோகப்படுத்தப்படுறது, முந்தைய வேதங்களுக்கும் என்ன செய்யும் அது உபயோகப்படுத்தப்படும், முந்தைய வேதங்களுக்கும் உபயோகப்படுத்தப்படும். ஆரம்ப வேதங்களே ஒரு அப்ப அதாவது நம்ம சஹீஹ் முஸ்லீம்ல பார்க்கலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் குர்ஆன் ஓதினார்னு வரும். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் உடனே குர்ஆனுக்கு முரம்பர் ஹதீஸ்ன்னு சொல்லி தானே செஞ்சிடப்படாது, நம்ம எடுத்துடப்படாது, சரியா? அப்படி எடுத்துருவோம் சில நேரங்களில். உதாரணமாக ஒன்றுக்கு எடுத்தாங்க ஒரு கவிதைக்கு, அபூ தாலிப் வந்து அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தோளில் போட்டுக்கிட்டு சின்ன வயசுல சொல்றாங்களா, மன்தல்லதி சும்மீத ஃபில் குர்ஆனி அஹ்மத அந்தல்லதி சும்மீத ஃபில் குர்ஆன் அஹ்மத மக்தூபன் ஃபில் ஜினானி அப்படின்னு சொல்லி வழங்கிட்டா, நீங்க தான் குர்ஆன்ல வந்து முஹம்மது அஹ்மத் என்று பேர் சூட்டப்பட்டவர் நீங்க தான் ஒரு கவிதையில என்ன செய்யுது அபு தாலிப் சொன்னதாக வருது. மௌலூது பிள்ளை அது ஓதக்கூடாது, அது பிதத், அது சப்ஜெக்ட் வேறு. ஆனால் மறுக்கிற டைம்ல எப்படி மறுக்கணும்னு சொன்னா நம்ம அறிவுபூர்வமான இதாக இருக்கணும். அந்தல்லதி சும்மித்த ஃபில் குர்ஆன் என்று இந்த கவிதை அபு தாலிப் சொன்னதாக எழுதுறவர் யாரு? பிற்காலத்தில் உள்ளவங்க எழுதுறாங்க, விளங்கிட்டா? அப்போ அவர் அவரோட நாலேஜை வச்சு என்ன செய்கிறாரு, எழுதுறாரு. அப்போ ஃபில் குர்ஆன் நீங்க தான் குர்ஆன்ல பெயர் சூட்டப்பட்டவர்னா அது இந்த குர்ஆனை தான் குறிக்குதுன்னு அர்த்தம் அல்ல. ஆரம்ப வேதங்கள் என்ன செஞ்சுக்கலாம், நீங்க ஏனைய வேதங்களில் ஓதப்படக்கூடிய வேதங்களில் பேர் சூட்டப்பட்டவர் நீங்கள் தான் என்ற விளக்கத்தில் என்ன செஞ்சிருக்கலாம், சொல்லிக்கலாமா இல்லையா? அந்த விளக்கத்தில் சொல்லிக்கலாம். சொல்லிட்டு பாருங்க, இது பொய் எடுத்துக்கு என்ன ஆதாரம் என்று சொன்னா குர்ஆன்ல அகமது என்ற பேர் வாரது ரசூலுல்லாஹ் கைப்புள்ளைகள் எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டாங்க.
அவரே கைப்புள்ளையா இருக்கிறாரு, வணங்கிட்டா சின்ன பிள்ளையா இருந்துட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்தில் வந்து எப்படி குர்ஆனே இறங்கலையே, குர்ஆன்ல பேர் எப்படி வந்திருக்கும் என்று சொல்லி இந்த கவிதை என்ன செஞ்சாங்க, மறுத்தத்தை பார்க்குறோம். அப்போ அது ஜஹல். கவிதையை மறுக்கிறது வேற ரூட் இருக்குது, இது வந்து அறியாமை. காரணம் என்ன சொன்னா குர்ஆன்ன்றது குர்ஆனுக்கு மட்டுமல்ல யூஸ் பண்ணப்படுறது, வேற கருத்துலையும் இல்லை. உதாரணமாக ஊர் சிரித்ததுன்ற கருத்துலையும் இல்லை, நேரடியாகவே குர்ஆன்ன்றது வேற வேதங்களுக்கும் என்ன செய்யும், யூஸ் பண்ணப்படாது. அதான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் என்னது குர்ஆன் ஓதினார், சஹீஹ் முஸ்லிம்ல என்ன செய்யும் வரும். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் குர்ஆன் ஓதினார் வந்து அர்த்தம் என்ன, அவரோட வேதத்தை என்ன செஞ்சாரு ஓதிக்கின்றது. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் குர்ஆன் ஓதினார் நேரம் வர பெரிய ஒரு செய்தி உண்டு, அதுல குர்ஆன் ஓதின சப்ஜெக்ட் என்ன செய்யும் தனியாக வரும். அப்போ வாரணத்தை நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னா அது இதை குர்ஆன் என்ன செய்யல குறிக்கல, அந்த பழைய வேதங்கள் என்ன செய்து குறிக்குது. ஆனா நம்ம சொல்லி சொல்லி பழைய இந்த குர்ஆனுக்கு வல்ல குர்ஆனுடைய சொன்னதுனால இப்ப நம்ம குர்ஆன் என்ன இதை குறிக்கும் ஒரு முஸ்தலகாக ஒரு டேர்மாக மாறிட்டு. மற்றபடி மொழி ரீதியாக ஓதப்படுற எல்லாமே என்ன குர்ஆன் தான். ரைட்டா? ஓதப்படுற எல்லாமே குர்ஆன் தான் என்ன செய்யணும், நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ரைட். இப்ப ஹக்கீம் என்ற இந்த சொல்ல பொறுத்த வரைக்கும் அதாவது மூன்று கருத்து அதில் இருக்கு ஹக்கீம்ல. ஒன்று வந்து அதாவது ஹாக்கிம், தீர்ப்பளிக்கக்கூடியது. இந்த குர்ஆன் வந்து மற்றவர்களுக்கு என்ன செய்யும், தீர்ப்பளிக்கக்கூடிய ஒன்று அப்படின்றது. ரெண்டாவது வந்து முஹ்கம், எல்லாமே தெளிவான முறையில் சொல்லப்பட்ட ஒன்று. முஹ்கம்ன்றது எல்லாமே தெளிவான முறையில் சொல்லப்பட்ட ஒரு வேதம் என்றதை குறிக்குது. அடுத்தது அதாவது முஹ்கிம். முஹ்கிம் என்று சொன்னால் அதாவது எல்லா விஷயத்தையும் தெளிவாக சொல்ல. முஹ்கம் அப்படி என்று சொன்னால் அதாவது எல்லா தத்துவங்களும் உள்ள ஒரு விஷயம், ஹிக்மத்துகள் எல்லாம் உள்ள ஒரு விஷயம். முஹ்கிம் என்றால் எல்லாத்தையும் தெளிவாக சொல்லக்கூடியது. இப்போ முதல்ல ஹாக்கிம் என்றால் எல்லாவற்றையும் தீர்ப்பு சொல்லக்கூடியது. முஹ்கிம் என்று சொன்னால் எல்லா தத்துவங்களையும் எனது உள்ளடக்கியது, எல்லா தத்துவங்களையும் உள்ளடக்கியது. முஹ்கம் என்றால் நேர்த்தியானது, முஹ்கம் என்றால் நேர்த்தியானது, தர்த்தீபானது, முறையானது அப்படின்ற மூன்று கருத்தையும் உள்ளடக்கியதா ஹக்கீம் என்ற சொல். நம்ம நீங்க எப்பயும் தஃசீர்ல ஒரு விஷயம் கவனிக்கணும். நான் ஒரு விளக்கத்தை சொல்ற நேரத்தில் மொழி ரீதியாக இவர் சொல்றது உள்ளடங்குது, குர்ஆன் சுன்னால நேரடியான ஒரு தஃசீரை சொல்றாரு, அல்ல ஒரு சஹாபியோட அசரை ஒரு இமாமுடைய அசரை சொல்றாரு. இதை தாண்டி தஃசீர் போனா எங்கேயோ ஓடிக்க நிற்குதுன்னு அர்த்தம். நீங்க அதெல்லாம் மிச்சம் அவதானமா இருக்கணும். ரைட்டா? சிலர் தஃசீரை ஆரம்பிச்சுட்டு அமெரிக்கா ஜெர்மனே இருந்துட்டு இருப்பாங்க. ரைட்டா? இதுக்கு வரவே மாட்டேன், ஜெர்மன்ல ஒரு சம்பவம் நடந்துன்னு அது போயிட்டு இருக்கும், எல்லாம் போயிட்டு இருக்கு. தஃசீர் இதை நம்ம பார்த்து நீங்க சொல்லிடுவீங்களா அதெல்லாம் உட்கார்ந்து அந்த சம்பவங்கள் தான் சொல்லணும் என்ன ஃபுல்லா அது இன்றைக்கு ஃபுல்லா ஜாஸ்தினா உங்களுக்கு என்ன செஞ்சிடலாம், விளக்கம் சொல்லி முடிச்சிடலாம். தஃசீர் வாரத்தில் மொழியை தாண்டாம, அதாவது குர்ஆன் சொன்னால் எதுவும் ஆதாரம் இல்லை, மொழியை என்ன செய்யக்கூடாது, தாண்டக்கூடாது, மொழிக்குள்ள இருக்கணும். அதனால நான் சொல்றேன் ஹக்கீம் என்ற சொல்லு வந்து ஹாக்கிம், முஹ்கம், முஹ்கிம் மூன்றும் என்ன செய்யுது, அந்த ஹிக்மத்தோட சம்பந்தப்பட்ட சொற்கள் மூன்றும். எல்லா விஷயங்களுக்கும் தீர்ப்பு சொல்லக்கூடியது, அதே போல எல்லா விஷயங்களையும் நேர்த்தியாக கொண்டது, அடுத்தது எல்லா விஷயங்களையும் அதாவது நேர்த்தியாக மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடியது. ஹாக்கிம் தீர்ப்பு சொல்லக்கூடியது, முஹ்கிம் எல்லா விஷயங்களையும் நேர்த்தியாக கொடுக்கக்கூடியது, முஹ்கம் நேர்த்தியாக உள்ளது.
வழங்கிட்டா? இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையும் சொல்றீங்க. இப்போ அதுக்குரிய குர்ஆன் சில வசனங்கள் சொல்றாரு என்னன்னு சொன்னால், குர்ஆன் ஹாக்கிம், நேர்த்தியாக தீர்ப்பு சொல்லக்கூடிய இடத்துக்கு என்ன ஆதாரம்னா, ஃபைன் தனாசாத்தும் ஃபீ ஷைஇன் ஃபருத்துஹு இலல்லாஹி வர் ரசூல். நீங்க ஏதாவது ஒன்றில் முரண்பட்டீங்கன்னு சொன்னால் இதை அல்லாஹ்வின் பக்கமும் தூதரின் பக்கமும் திருப்புங்கள். அப்படின்னா குர்ஆன் என்ன செய்யும்? அல்லாஹ்வின் பக்கம் திருப்புங்கன்னா என்ன? குர்ஆன் பக்கம் திருப்புங்கள். குர்ஆன் என்ன? ஹாக்கிம், தீர்ப்பு சொல்லக்கூடிய ஒன்று. அடுத்தது ஹாதா கிதாபுனா யன்திகு அலைக்கும் பில் ஹக், இது எங்களது வேதம், உங்களுக்கு உண்மையை சொல்லக்கூடிய ஒரு வேதம். அப்படின்னா தீர்ப்பு சொல்லக்கூடிய ஒரு வேதம். அடுத்து அலல் கௌலி பி அன்னல் குர்ஆன முஹ்கிம், முஹ்கிம் என்று நம்ம புரிஞ்சுக்கணும்டா, அதாவது முத்கின் லில் அஷ்யா, எல்லா விஷயங்களையும் முறையாக கையாளக்கூடியதுன்றதுக்கு ஆதாரம் என்னன்னா வதம்மத் கலிமத்து ரப்பிக சித்கம் வ அத்லா. கீழே அந்த குர்ஆன் வசனத்துக்குரிய இதுகள் போட்டிக்கிறாங்கடா. அதாவது வதம்மத் கலிமத்து ரப்பிக சித்கம் வ அத்லா, உமது இறைவனுடைய இந்த வார்த்தைகள் எல்லாம் உண்மையிலும் நேர்மையிலும் பூரணமாக முடிந்து விட்டது. உண்மையாகவும் நேர்மையாகவும். விளங்கிட்டா? உண்மையையும் நேர்மையையும் கொண்ட அமைப்புல அப்படின்னா என்ன? அது வந்து முஹ்கிம், எல்லாத்தையும் பொருத்தமான அமைப்புல கையாளக்கூடிய அர்த்தம். அடுத்தது என்னன்னு சொன்னால் முஹ்கம் அப்படி என்று சொன்னால் அத்கனஹு, அதாவது அதுல எந்த விதமான முரண்பாடுகளும் இல்லாத அமைப்புல அதான் அல்லாஹ் தஆலா தர்த்தீபாக என்ன செஞ்சுக்கிறான், அமைத்திருக்கிறான். அல்லாஹ் தஆலா சொல்றான், வலவ் கான மின் இந்தி கைரில்லாஹி லவஜது ஃபீஹி இக்திலாஃபன் கஸீரா. இது அல்லாஹ் அல்லாதவரிடமிருந்து வந்திருந்தால் நிறைய முரண்பாடுகளை அவர்கள் என்ன செய்திருப்பார்கள், கண்டிருப்பார்கள். இதுல முதலாவது சொன்ன வசனம் சூரத்துன் நிசா 59, ரெண்டாவது சொன்ன வசனம் சூரத்துல் ஜாத்தியா 29, மூன்றாவது சொன்ன வசனம் வந்து சூரத்துல் அன்ஆம் 115வது வசனம். அடுத்ததாக நாலாவது வசனம் வந்து 82, சூரத்துன் நிசா 82வது வசனம். ரைட். அடுத்ததாக என்ன சொன்னால் இதுல வந்து ஹக்கீம் என்ற சொல்லுக்கு இவர் என்ன செய்யறான்னு சொன்னால், என்னென்ன வகையிலெல்லாம் இந்த குர்ஆன் வந்து ஹக்கீமானது. ஹக்கீம் என்று சொல்றது என்னன்னா ஞானம் என்ற அர்த்தம். ஹிக்மத் என்றது ஞானம். நம்ம தமிழ் ஹிக்மத் வேற, தமிழ் ஹிக்மத் என்ற தந்திரம். ஹிக்மத்தா செஞ்சு போயிட்டானே அப்படின்னா நம்ம என்ன தந்திரத்தை சொல்றது. இது வந்து நம்ம பேசுறது வந்து அரபு ஹிக்மத். அரபு ஹிக்மத்னா தந்திரம் இல்ல. அரபுல தந்திரம்னா என்ன? மக்ர். வழங்கிட்டா ஹிதா. அரபுல ஹிக்மத் என்றது ஒரு ஞானத்தோட ஒரு விஷயத்தை கையாளுறது, அறிவோட கையாளுறது, தந்திரமா கையாளுறது இல்லை. வழங்கிட்டா? அப்ப அதனால ஹக்கீம் என்றா இந்த குர்ஆன் எப்படியெல்லாம் ஒரு ஞானமான முறையான, அதாவது தர்த்தீபானது அப்படின்னு சொன்னால் ஹக்கீமுன் ஃபீ தர்த்தீபிஹி. விளங்கிட்டா? குர்ஆனுடைய இது வந்து என்னன்னா தர்த்தீபுல வல் குர்ஆனில் ஹக்கீம் அல்லாஹ் தஆலா சொல்றானே. அப்ப ஹக்கீமை நம்ம நல்லா பதியணுமே. ஹக்கீம்டா என்னன்னு சொல்லி குர்ஆன் வந்து ஒவ்வொரு வசனமும் அடுத்த வசனத்துக்கு எல்லா வகையிலும் சம்பந்தம் உள்ளது. குர்ஆன் ஒவ்வொரு வசனமும் அடுத்த வசனத்துக்கு எல்லா வகையிலும் சம்பந்தம் உள்ளது.
ஒரு சூரத் அடுத்த சூரத்துக்கு எல்லா வகையில என்ன சம்பந்தம் உள்ளதுதான் குர்ஆன். எனவே அந்த வகையில குர்ஆன் ஹிக்மத்தானது. ஏன்னா ஒரு விஷயத்தை ஒருத்தன் சொல்லிட்டு அடுத்தது எந்த விஷயத்தை சொல்லணும் என்றதுக்கு ஒரு ஞானம் என்ன செய்யணும் இருக்கணும். அப்படி சொன்னா தான் இவனுக்கு விளங்கும், புரியும், அவனோட உள்ளத்துல போய் பதியும் என்றது ஒரு ஞானம். இல்லாட்டி ஆரம்பமா பேச வேண்டியது கடைசியா பேசுறது, கடைசியா பேச வேண்டியது ஆரம்பமா பேசுற மனிதர்களோட வார்த்தையில நிறைய நடக்கும். ஆனா குர்ஆன்ல அப்படி என்னது இல்லை. ஆனால் எங்களுக்கு சில பொழுது எங்களுடைய அறிவு குறைவின் காரணமாக அல்லது குர்ஆனுடைய நடையின் காரணமாக இதுக்கு இதுக்குள்ள சம்பந்தம் எங்களுக்கு என்ன செய்யாது, சில பொழுதுகளில் புரியாமல் இருக்கும். ஆனா சம்பந்தம் உள்ளதுதான் குர்ஆன். ஏன்னா குர்ஆன் உணர்வோட பேசக்கூடியது, எப்பொழுதும் அறிவுபூர்வமானது. ஆனா உணர்வோட தான் என்ன செய்ய பேசும். ஏன்னா உணர்வு எப்பயும் அறிவால கொண்டு போகல. உணர்வு அது ஏத்துக்கிறீங்க தானே? அறிவோட உணர்வு என்ன செய்யலாது, எப்பயும் கொண்டு போயிடலாம். நம்ம கிளாஸுக்கு என்னத்துக்கு வரோம், நல்ல அறிவு சொல்லி இந்த கிளாஸ்ல உட்காந்து இந்த வகுப்புகளை கேட்டு வாரண்டு. ஆனால் என்னதான் சொன்னாலும் 75 பேர் தான் இங்கேக்கு வரும், 25 பேர் திடீர்னு கடைக்குள்ளே போய்ப்போம், விளங்கிட்டா திடீர்னு ஊருக்கு போய்ப்போம், திடீர்னு இந்த தப்சீர் வந்து நம்ம அதை தொடர்ந்து வர கிடைக்குமான்னு அந்த இதெல்லாம் என்ன செஞ்சிக்கும் போகலாம் இருக்கும். இதுக்கு பேர் என்ன? உணர்வு. இதுக்கு பேர் என்ன? உணர்வு. உங்களோட அறிவால் அதை என்ன செய்யலாது, எப்பயுமே கொண்டு போயிடலாம். உணர்வு போய்க்கொண்டே இருக்கும். குர்ஆன் நமது உணர்வுகளை டச் பண்ணி தான் பேசிக்கிட்டு இருக்கும். குர்ஆன் என்ன செய்யும்? நமது உணர்வுகளை டச் பண்ணி போய்க்கிட்டு நிற்கும். எனவே அறிவை மட்டும் வச்சு பார்க்கக்கூடாது. இதுக்கு அடுத்து இதான வந்திருக்கேன், இதுக்கு அடுத்து அதான் வந்திருக்கேன், அது அறிவு தான். அப்படியா நம்ம நடப்போம்? இல்லை. குர்ஆன் ஓதுற டைம்லயே நம்மளோட சிந்தனை வேற எங்கேயோ போயிடும். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து சப்ஜெக்ட் ஈஜிப்டுக்கு போனதுலேருந்து சிலர் வந்து ஸ்பெயினுக்கெல்லாம் போய்த்துருவாங்க, விளங்கிட்டா? ஸ்பெயினுக்கு போய்த்து அங்கே போய்த்து அந்த கடலுக்கெல்லாம் போயிடுவாங்க, விளங்கிட்டா? அது காரணம் என்ன? மனிதன் உணர்வு அப்படித்தான். குர்ஆன் என்ன செய்யும்னு சொன்னா பேசுற நடையில எங்களோட உணர்வை பிடிச்சிக்கன்னு என்ன செய்யும் இருக்கும். எனவே ஹக்கீமுன் ஃபீ தர்தீபி, அப்படியே தர்த்தீப்ல அதுக்கே உரிய ஞானம் ஒன்று இருக்குது. அதுல எங்களுடைய அறிவாற்றலை புகுத்தி என்ன செய்யக்கூடாது. அது அறிவாற்றல் என்று சொல்றது என்னது, மிதமிஞ்சி அறிவாற்றலை கொண்டு போய் போட பார்க்கிறது. அதெல்லாம் அறிவுபூர்வமாகவும் உணர்வுபூர்வமாகவும் அந்த தர்த்தீப்ல என்ன செய்யுது, ஹக்கீமாக இருக்குது. அடுத்தது என்னன்னு சொன்னால், அதாவது இப்போ ஒரு சில உதாரணங்கள் சொல்லிட்டு போறாரு. என்ன, சில தர்த்தீபுகள் நமக்கு பொருத்தம் இல்லாத மாதிரி புரியும், சரியா? ஆனால் அது உண்மையிலேயே இன்னொரு கோணத்துல பார்த்தா அதனுடைய அந்த ஞானம் என்ன செய்யும், புரியும் என்ற சில விஷயங்கள் சொல்லுவார். இரண்டாவது ஹக்கீமுன் ஃபி அஹ்காமிஹி, அவருடைய சட்டங்களில் அது ஹக்கீம், ஹிக்மத்தான சட்டங்களை குர்ஆன் என்ன செய்யுது சொல்லுது. நியாயமான சட்டம், ஹிக்மத்தான சட்டம்னா நியாயமான சட்டங்களை குர்ஆன் என்ன செய்து சொல்வதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதனால தான் குர்ஆன் எப்பொழுதும் இயல்பான சிந்தனைக்கு ஒத்து வந்திருக்கும். இயல்பான சிந்தனைக்கு ஒத்து வரக்கூடியதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அடுத்தது ஹக்கீமுன் ஃபி உஸ்லூபிஹி, அணுகுமுறையில், கையாளுகின்ற முறையில், உஸ்லூப் என்றது கையாளுகின்ற அணுகின்ற முறையில் குர்ஆன் ஞானம் உள்ளது. இப்போ ஞானத்தை நீங்க விளங்கப்படுத்துற டைம்ல ஞானம் என்னன்னு கேட்டால் இதெல்லாம் சொல்லணும். என்ன, அதாவது குர்ஆன் என்ன செய்யுதுன்னு சொன்னால் உஸ்லூப்ல அதனுடைய அணுகின்ற முறையில் குர்ஆன் என்ன செய்யுது, ஞானம் உள்ளது. அப்படின்னா என்ன, கடுமையாக காட்ட வேண்டிய இடத்துல கடுமை என்ன செய்யும், குர்ஆன் காட்டும்.
கடுமை காட்ட வேண்டிய இடத்துல கடுமை காட்டும், அதே நேரத்தில் மென்மை காட்ட வேண்டிய இடத்துல மென்மை காட்டும். கடுமையை காட்டி மென்மையின் பக்கம் அழைக்க வேண்டிய இடத்துல ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி குர்ஆன் என்ன செய்யும், சொல்லும். நான் உங்களுக்கு அந்த இடங்கள் வார டைம்ல குர்ஆன்ல காட்டுறேன். இந்த ஹக்கீம், குர்ஆன் ஹக்கீம்ன்றதை நம்ம என்ன செய்யணும்டா, இந்த சூரத்து முடியிற டைம்ல ஒவ்வொரு இடங்கள்லையும் இது எப்படி ஹக்கீமானது அப்படின்றத நம்ம என்ன செய்யணும், காட்டணும். இவர் அந்த தசல்சூலை செய்யல, ஆனா நான் அதை உங்களுக்கு என்ன செய்றேன், அந்தந்த இடங்கள்ல குர்ஆன் எப்படி இந்த இடத்துல ஹிக்மத்தான அந்த விஷயத்தை, குர்ஆன் ஹக்கீமானது தான், ஒரு ஞானம் மிக்கதான். இங்க வந்து ஹக்கீம் என்றது இறைவனுக்கு சொல்லப்பட்ட வர்ணனை இல்லை, இறைவனது வார்த்தைகளுக்கு சொல்லப்பட்ட வர்ணனை. வல் குர்ஆனில் ஹக்கீம், மிக தெளிவான முறையில் சட்டங்களை அதை என்ன செஞ்சிருக்கிறது, கையாண்டிருக்கிறது. இருந்தாலும் குர்ஆன் வந்து முன்னிலையிலிருந்து படற்கைக்கு போகும், படற்கையிலிருந்து என்ன செய்யும், முன்னிலைக்கு போகும். பாரு, எங்களுக்கே அது விளங்கல்ல, முன்னிலையே இருந்து படற்கைக்கு, படற்கையிலிருந்து முன்னிலைக்கு வந்தது எங்களுக்கு பேச்சில் என்ன செய்யலை, விளங்கல்ல. ஆனா குர்ஆன் அதை இயல்பா என்ன செஞ்சிருக்கும், எடுத்து போயிருக்கும் இடத்தை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ரைட். அடுத்ததாக.